பிரியமானவர்களே, கடந்த சில காலங்களாக வேத புஸ்தகத்திலே அகமது என்ற ஒரு பெயர் இருப்பதாகவும் அது ஏசாயா நாற்பத்தி இரண்டு ஒன்றிலே இருப்பதாகவும் அநேக இடங்களிலே இஸ்லாமியர்கள் வாதிட்டு வருகிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலே அகமது இருக்கிறதா? அதை நாம் அறிந்து கொள்வது நம்முடைய கடமை. நான் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்றை நான் முதலாவது தமிழிலே படிக்கிறேன். இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். Behold my servant whom I uphold, my elect in whom my soul delight. I have put my spirit upon him, he shall bring forth judgment to the Gentiles. அதை எபிரேயத்திலே நான் படிக்கிறேன். ஹென் அபி எட்மாக் பௌபிக்ரிதாத் சேட்டான் அப்சி நட்டாட்டி ரூஹி அல்லாவ் மிஸ்பாத் லோஹாயும் யாவ்ஷி. இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு, அதாவது ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலே எட்மாக் என்ற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு இது வந்து அகமதை குறிக்கிறது என்று மறுபடியும் இஸ்லாமியர்கள் முடித்து போட்டு இதை காண்பிக்கிறதை பல இடங்களிலே பார்க்கலாம். இந்த எட்மாக் என்ற வார்த்தை எப்படி எழுத வேண்டும் என்று முதலாவது சொல்லுகிறேன். முதலாவது ஆலஃப், இது ஒரு சைலண்ட் லெட்டர். இதற்கு கீழே என்ன வவல் வருகிறதோ அதை வைத்து தான் இதை உச்சரிக்க வேண்டும். அப்போ இந்த சைலண்ட் லெட்டருக்கு கீழே என்ன வந்தது அப்படின்னு சொன்னா சிகோல் என்ற ஒரு வவலை தான் பயன்படுத்துகிறார்கள். இது ஏ என்று சொல்ல வேண்டும். அடுத்தது டவ், இது இந்த டவ் என்ற எழுத்து இப்படி எழுதணும். இதற்கு கீழே பார்த்தீங்கன்னா சிலபல் பிரேக். சிலபல் பிரேக்னா அரை மாத்திரை, சுவான்னு சொல்லுவாங்க. இது ஒரு அரை மாத்திரை. அப்படின்னா இது எப்படி உச்சரிக்கணும்னு சொன்னா முதல் எழுத்தோடு சேர்த்து உச்சரிக்கணும். எட் அப்படின்னு சொல்லணும். எட்டவுன்னு சொல்லக்கூடாது, எட் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக மெம் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. மெம்முக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா காமத்ஸ் வருகிறது. இது டீ மாதிரி இருந்துச்சுன்னா காமத்ஸ். இதை எப்படி உச்சரிக்கணும்னு சொன்னா மான்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காஃப் என்ற ஒரு எழுத்து இங்கே பயன்படுத்தப்படுகிறது. இந்த காஃப் இந்த காஃப் கடைசியா வரும் பொழுது இப்படி நீளமாகவும், எழுத்துக்களுக்கு வார்த்தைகளுக்கு நடுவில் வரும் பொழுது இது இப்படியும் வரணும். அப்போ இந்த காஃப் வந்து சோஃபிட் காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, இந்த இடத்துல எப்படி அவர்கள் அகமது என்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்து திணிச்சாங்க அப்படின்னா அது ஒரு வித்தியாசமான ஒரு நகைச்சுவையான ஒரு காரியம்தான். ஆலஃப், இந்த டவ் அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா டவ்வும் ஹேவும் ஒரே மாதிரி இருக்கும். டவ் எழுதும் போது இப்படி எழுதணும், இந்த டவ் எழுதும் போது இப்படி எழுதணும். ஹே அப்படின்ற ஒரு எழுத்தும் ஹீப்ரூல இருக்கு. இதை எப்படி எழுதணும் அப்படின்னு சொன்னா இப்படி எழுதணும். இந்த ஹேக்கு வந்து மேல சேர்க்கக்கூடாது, டவ்வுக்கு மேல சேர்க்கணும். இந்த டவ்ல வந்து கீழே ஜே மாதிரி வரும். இதுதான் இவங்க வந்து ஹ அப்படின்ற ஒரு எழுத்தை எடுத்துக்கிட்டாங்க. ஆஹா, இது ம அப்படின்றாங்க. அடுத்தது காஃப் இருக்கு பாத்தீங்களா? இந்த காஃப் அவங்க டாலத்துன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இதுவும் காஃப் வந்து இப்படி நீளமா இருக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன். டாலத்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஷார்ட்டா இருக்கும்.
டாலத் ஷார்ட்டா இருக்கும், காஃப் பெருசா இருக்கும். அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டாங்க. இந்த டாலத் இது, காஃப் இது. இவங்க இதை வந்து டாலத்தா பாக்குறாங்க. இது டாலத்தை நீங்க மாத்திக்க முடியவே முடியாது. ஏனென்று சொன்னால் அது முழுவதுமாக அர்த்தமே மாறிவிடும். இது வந்து எட்மாக். அப்போ இது வந்து அகமத் அப்படின்னு சொல்லி நீங்களே சேர்த்து வாசித்தால் கூட கடைசியில உங்களுக்கு அது பிரச்சனையாகவே மாறிவிடும். காரணம், வேத புஸ்தகத்துல இதனுடைய ஹீப்ருவினுடைய ஸ்ட்ராங் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எயிட் டபுள் ஃபைவ் ஒன். இந்த எயிட் டபுள் ஃபைவ் ஒன் இருபது முறை வருகிறது. இருபது முறை எபிரேயத்துல நீங்க படிக்கலாம். இருபது முறையும் இருபது வித்தியாசமான ஒரு இடங்களிலே பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கு எதற்காக இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ஹோல்ட், பிடித்துக் கொள்ளுதல், கிராஸ்பிங் அல்லது பற்றி கொள்ளுதல், இதெல்லாம் இந்த எட்மாக் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்படி நீங்கள் சொல்லுகிறபடி இது அகமத் அப்படின்னு சொன்னாலும் நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்க இந்த அகமத் என்ற ஒரு வார்த்தை நீங்க சொல்றது போல பயன்படுத்தப்படுகிறது. அது எப்படி அர்த்தம் மாறுது பாருங்களேன். நான் வாசிக்கிறேன். அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். பற்றி போகும் என்ற இடத்துல அகமது என்ற ஒரு வார்த்தை நீங்க சொல்ற மாதிரி வருது. அது அகமது அல்ல, எட்மாக். அதே போல நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்துக் கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். பிடித்துக் கொள்ளும் என்ற இடத்துல எட்மாக் என்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்படுது. இங்க நீங்க சொல்ற மாதிரி அகமது வச்சா என்ன ஆகும்? அதையும் வாசித்து காண்பிக்கிறேனே பாருங்கள். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே அகமத் கொள்ளும். எவ்வளவு பெரிய அர்த்தம் மாறி எவ்வளவு பெரிய சங்கடத்துல சிக்கல்ல உங்களை மாட்டி விடுறது பாருங்க. தயவு செய்து எபிரேயத்துல ஒரு வார்த்தையை வச்சுட்டு இன்னொரு வார்த்தையை தயவு செய்து முடிச்சு போட முயற்சி செய்யாதீங்க. ஒன்னுல ஒருவேளை உங்களுக்கு சாதகமா இருப்பதை போல காணப்படலாம், நீங்கள் இருக்கிறது போல எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் மற்றதுல உங்களை மாட்டி விட்டுரும். அதனால சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தேடுதலோடு கூட படியுங்கள். நிச்சயமாகவே சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சத்தியம், அவர்தான் அல்ஹாக் அப்படின்னு வாசிக்கிறோம். அதனால அவரே சத்தியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கண்களை திறப்பாராக.